அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்குரிய எல்லாம் வல்ல ஏக இறைவனின் நல்லடியார்களே, இஸ்லாம் எனும் பரிபூரண மார்க்கத்தை நமக்கு வழங்கிய இறைவனுக்கே புகழ் அனைத்தும் உரியது. சாந்தியும் சமாதானமும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், சஹாபாக்கள் மீதும், முஸ்லிம்கள் மீதும், குறிப்பாக நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஜும்ஆ நாளின் சிறப்புகள். உலகில் ஒரு உயர்ந்த நாள். சூரியன் உதயமாகும் நாட்களிலேயே மிகவும் சிறந்த நாள் ஜும்மா நாளாகும். அதில்தான் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் படைக்கப்பட்டார்கள். அந்நாளில் தான் அவர்கள் சொர்க்க தோட்டத்தில் தங்க வைக்கப்பட்டார்கள். யுக முடிவு நாளும் வெள்ளிக்கிழமைதான் ஏற்படும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்தார்கள். திர்மிதி நானூத்தி எண்பத்தி எட்டாவது ஹதீஸ். நமக்கென்று அளிக்கப்பட்ட நன்னாள். இறுதி சமுதாயமான நாம் தாம் மறுமையில் முந்தியவர்களாவோம். ஆயினும் சமுதாயங்கள் அனைத்திற்கும் நமக்கு முன்பே வேதம் வழங்கப்பட்டு விட்டன. நாம் அவர்களுக்கு பிறகு வேதம் வழங்கப்பட்டோம். இது வெள்ளிக்கிழமை அவர்கள் கருத்து வேறுபாடு கொண்ட நாளாகும். ஆகவே நாளை சனிக்கிழமை யூதர்களுக்குரியதும், நாளைக்கு அடுத்த நாள் ஞாயிற்றுக்கிழமை கிறிஸ்தவர்களுக்குரியதுமாகும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்தார்கள். புகாரி மூவாயிரத்து நானூத்தி எண்பத்தி ஆறாவது ஹதீஸ். இந்நாளில் ஓதப்படும் ஸலவாத் இறை தூதருக்கு எடுத்து காட்டப்படல். உங்களில் நாட்களில் மிக சிறந்த நாள் வெள்ளிக்கிழமையாகும். அந்நாளில் தான் ஆதம் நபி அவர்கள் படைக்கப்பட்டார்கள். அந்நாளில் அவர்களது உயிர் கைப்பற்றப்பட்டது. அந்நாளில் சூர் ஊதுதல் நிகழும். அந்நாளில் மக்கள் மூர்ச்சையாகுதல் நிகழும். எனவே அந்நாளில் என் மீது சலவாத்தை அதிகமாக்குங்கள். உங்கள் சலவாத் என்னிடம் எடுத்து காட்டப்படுகின்றது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அல்லாஹ்வின் தூதரே, எங்களது சலவாத் உங்களுக்கு எப்படி எடுத்து காட்டப்படும்? நீங்கள் தான் அழிந்து விட்டிருப்பீர்களே என்று நபித்தோழர்கள் கேட்டபோது, நிச்சயமாக அல்லாஹ் நபிமார்களின் உடல்களை பூமி அரிப்பதை விட்டும் தடுத்து விட்டான் என்று பதிலளித்தார்கள். அறிவிப்பவர் அவுஸ் பின் அவுஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அபுதாவுத் ஆயிரத்தி நாற்பத்தி ஏழாவது ஹதீஸ். ஒப்புக்கொள்ளப்படும் ஒரு துஆ நேரம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜும்மா நாளை பற்றி குறிப்பிடும் போது ஜும்மா நாளில் ஒரு நேரம் உண்டு என்று கூறிவிட்டு அந்த நேரம் மிகவும் குறைந்த நேரமே என்பதை தம் கையால் சைகை செய்து காட்டினார்கள். அந்த நேரத்தில் ஒரு முஸ்லிமான அடியார் தொழுகையில் நின்று அல்லாஹ்விடம் எதையேனும் கேட்டால் அதை அவருக்கு அல்லாஹ் கொடுக்காமல் இருப்பதில்லை என்றும் குறிப்பிட்டார்கள். அறிவிப்பவர் அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். புகாரி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தாவது ஹதீஸ். ஜும்மா தொழுகைக்காக வியாபாரத்தை விட்டு விரைந்து செல்லல். நம்பிக்கை கொண்டோரே, வெள்ளிக்கிழமையில் தொழுகைக்காக அழைக்கப்பட்டால் அல்லாஹ்வை நினைப்பதற்கு விரையுங்கள், வியாபாரத்தை விட்டுவிடுங்கள். நீங்கள் அறிந்தால் இதுவே உங்களுக்கு நல்லது. அல் குர்ஆன் அறுபத்தி இரண்டாவது அத்தியாயம் ஒன்பதாவது வசனம். பாவங்கள் மன்னிக்கப்பட. ஜும்மா நாளில் குளித்துவிட்டு இயன்றவரை சுத்தமாகி தமக்குரிய எண்ணெயை தேய்த்து கொண்டு தமது வீட்டிலுள்ள நறுமணத்தை பூசிக்கொண்டு பள்ளிவாசலுக்கு வந்து வரிசையில் நெருக்கமாக அமர்ந்திருக்கும் இரண்டு நபர்களை பிரித்து விடாமல் தமக்கு விதிக்கப்பட்டதை தொழுதுவிட்டு இமாம் உரையாற்றத் தொடங்கியதும் வாய் மூடி மௌனமாக இருந்தால் அந்த ஜும்மாவுக்கும் அடுத்த ஜும்மாவுக்கும் இடையிலான பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றன என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அறிவிப்பவர் சல்மான் ஃபார்சி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். புகாரி எண்ணூத்தி எண்பத்தி மூன்றாவது ஹதீஸ். ஒரு ஜும்மாவிற்கும் மறு ஜும்மாவுக்கும் வரை நிகழும் பாவங்களுக்கு ஜும்மா தொழுகை பரிகாரமாகும். ஐவேளை தொழுகைகளும் அதற்கு இடைப்பட்ட நேரங்களில் நிகழும் பாவங்களுக்கு பரிகாரமாகும். ஆனால் பெரும் பாவங்களாக அவை இருக்கலாகாது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அறிவிப்பவர் அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். முஸ்லிம் முன்னூத்தி தொண்ணூத்தி நான்காவது ஹதீஸ். எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியை தொடுத்து வரும் நன்மை. யார் தலையை கழுவி குளித்து ஆரம்ப நேரத்திலேயே புறப்பட்டு முந்தியே பள்ளிக்கு வந்து இமாமுக்கு நெருக்கமாக இருந்து உரையை செவியுற்று ஜும்மாவை வீணாக்காமல் இருக்கின்றாரோ அவருக்கு அவர் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு காலடிக்கும் ஓர் ஆண்டு நோன்பு நோற்ற ஓர் ஆண்டு நின்று வணங்கிய கூலி உண்டு என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அறிவிப்பவர் அவுஸ் பின் அவுஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். நசாஇ ஆயிரத்தி முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டாவது ஹதீஸ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.